என்னையோ நாய்மறிக்கு இடுவதென்ற நீயும் எந்த சூரம் இயம்பி மிக நகைத்தும் பண்டாரத்தோடு படையெடுத்தனமானை சூரனுட படைகள் கொண்டு வீரர்கள் வந்து வெட்டினாரம்மானை வெட்டினதால் செத்தார் மிகு சூர குலங்கள் பட்டார்கள் என்று பார்வோரம் தான் கேட்டுங்க வந்தே எதிர்த்தாங்க மாயாண்டி தன்னோடுங்க என்று வந்து வாய்த்ததென்று எம்பெருமாள் மகிழ்ந்து வேலாயுதத்தை பெருமாபவன் தெரிவித்து வேலாம்பரனார் விமலனாருளாலயம் எழுந்தார் காண்டோரம் இருந்தானே மண் மீது பரிந்த வேலாயுதமோ பால்கடலில் மூழ்கியதே. சூரன் மடிந்து துடித்து உயிர் போகுகையில் வீரமுள்ள நாதன் வீணனவன் முன்பில் வந்து சொன்ன மொழியெல்லாம் சூட்சமாய் கேளாமல் என் நிறமேல் பாவி இருந்தாயே வம்பாரிய நாட்டமுடன் உரைத்த நல்ல மொழி கேளாமல் கோட்டையும் உன்னுடைய குஞ்சரமும் தோற்றாயே. தந்து விட்ட சொற்படிக்கு தந்து அரசலாமல் வெந்து புறங்களுக்கு வீணாய் நீ மண்டாயிங்க. மாடாவரங்கள் மககோடி பெற்றோம் என்று பாழாக மாட்டாயே பண்டாரம் கையாதுங்க எந்தெந்த ஆவி இத்தனையும் தான் கூறு முந்து பிறந்த முற்பிறப்பு சுரமதால் என்னையோ கொல்ல இழப்பனால் எருவதுங்க உன்னையோ கொல்ல ஓட்டுவனோ நான் துணிந்தால் வேலாயுதத்தாலே வென்று வென்றாலே ஏலாது உன்னாலே இழப்பங்கே பேசாது என்றானே சூரம். எம்பெருமாள் கோபமுடன் கொன்றாரே சூரன் குற உயிரை அம்மானை. சூரனை துணித்த சக்தி சூரமும் கடலில் மூழ்கி.